இந்த பத்து கட்டளைகளை உறுதிமொழியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒன்று, எல்லோருக்கும் தரமான சமச்சீரான கட்டணமில்லா சுமையில்லா திறன்சார் கல்வி, அறிவுசார் கல்வி, தொழில் கல்வி கட்டாயமாக வழங்கப்படுவதை உறுதி செய்ய பாடுபடுவோம். இரண்டு, சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு கொள்கை என வீர முழக்கம் செய்வோம். கல்வி வணிகமயமாவதை தடுத்து நிறுத்துவோம். நீட் உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளை அகற்றுவதற்கு பாடுபடுவோம். மூன்று, தொழில் வளம் பெருக்க குரல் கொடுப்போம். தொழில் நிறுவனங்களை சாத்தியமான முதலீட்டில் தொடங்கி வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். தனியார் தொழில் நிறுவனங்களில் தமிழ்நாடு இளைஞர்களுக்கு எண்பது விழுக்காடு வேலை வாய்ப்பு வழங்கப்படுவதை உறுதி செய்வோம். மது, கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் ஒழிப்பே மக்கள் பணி. மது மற்றும் கஞ்சாவின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒரு சொட்டு மது மற்றும் கஞ்சா இல்லாத தமிழகம் அமைப்போம். சிகரெட், குட்கா, போதை புகையிலை ஆகியவற்றின் தீமைகள் குறித்து மக்களிடம் விளக்கி புகையிலை வெறுப்பு கலாச்சாரத்தை உருவாக்குவோம். தமிழரின் மொழி, பண்பாடு, கலை, நாகரிகம் ஆகியவற்றை காப்போம். வன்முறை, பயங்கரவாதம் உள்ளிட்ட சமூக தீமைகளுக்கு எதிராக பரப்புரை செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். ஆறு, நூத்தி எட்டு அவசர ஊர்தி புரட்சி போன்று அனைவருக்கும் தரமான கட்டணமில்லா மருத்துவம் அரசு மருத்துவமனைகளில் கிடைப்பதை உறுதி செய்வோம். ஏழு, உணவு படைக்கும் உழவர்கள்தான் நமது கடவுள் என்பதை மனதில் நிறுத்தி வேளாண்மையை லாபமான தொழிலாக மாற்ற பாடுபடுவோம். நீர் மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். நீர் ஆதாரங்களை பாதுகாப்போம்.
ஏரி குளங்களை தூர்வாரி வளம் சேர்ப்போம். எட்டு, ஒரு பைசா ஊழல் இல்லாத நேர்மையான தூய்மையான ஆட்சி அமைக்க உறுதியேற்போம். ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்து மக்களிடம் பரப்புரை செய்வோம். ஒன்பது, பெண்களை பாதுகாப்போம். பெண்களை பாதுகாப்போம். பெண்மையை போற்றுவோம். வரதட்சணை கொடுமையை ஒழிப்போம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஒழிக்கவும் பெண்கள் அச்சமின்றி நடமாடவும் ஏற்ற சூழலை உருவாக்குவோம். பத்து, சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நிலம், நீர், காற்று மாசுபடாமல் காத்து அடுத்த தலைமுறைக்கு இந்த பூமியை அப்படியே பசுமையாக விட்டு செல்ல இளைஞர் சக்தியை, மாணவர் சக்தியை பயன்படுத்துவோம். மேற்சொன்ன பத்து கட்டளைகளை நெஞ்சில் நிறுத்தி என் தமிழ் சமுதாயம் உயர, தமிழ்நாடு முன்னேற, என் நாடு உயர அர்ப்பணிப்போடு பாடுபடுவேன், பாடுபடுவேன் என உறுதி ஏற்கின்றேன். நன்றி.